Welcome to obayooka sinthanai. சிறுவர் கதைகள். தலைப்பு ஏமாற்றாதே. வாங்க கதை கேட்கலாம். ஒரு சிறிய கிராமத்தில் பழனிசாமி என்ற வயது முதிர்ந்தவர் வாழ்ந்து வந்தார். பழனிசாமிக்கு மனைவியோ குழந்தைகளோ இல்லை. பழனிசாமி ஒரு சிறிய வீட்டில் தனியாக வசித்து வந்தார். ஆனால் பழனிசாமி நிறைய செல்வம் சேர்த்து வைத்திருந்தார். முதுமை காரணமாக பழனிசாமிக்கு கண் பார்வை குறையத் தொடங்கியது. அந்த சிறிய கிராமத்தில் மருத்துவம் தெரிந்தவர் மணி என்ற வைத்தியர் மட்டும்தான். மணியிடம் சென்று மருத்துவம் பார்க்கலாம் என்றால் 4-5 நாட்களாகவே எந்த பொருளையுமே பழனிசாமியால் பார்க்க முடியவில்லை. எனவே மணியின் இருப்பிடம் சென்று மருத்துவம் பார்க்க பழனிசாமியால் இயலவில்லை. உடனே பழனிசாமி தனது நண்பனான குமாரிடம் தனது நிலைமையை கூறி மணியை வரவழைக்கும்படி கூறினார். குமாரும் நிலைமையை புரிந்து கொண்டு பழனிசாமிக்கு உதவ முன் வந்தார். எனவே மணியை அழைத்து கொண்டு குமார் சிறிது நேரத்தில் பழனிசாமியின் வீட்டிற்கு வந்தனர். பழனிசாமியின் கண்களை பரிசோதித்த மணி, பழனிசாமி, உங்கள் கண்களுக்கு மருத்துவம் செய்ய நான் தயார். எப்படியும் சிகிச்சை முடிய ஒரு மாதம் ஆகிவிடும். அதற்காக எனக்கு எவ்வளவு பணம் கொடுப்பீர்கள் என்று கேட்டார். எப்படியோ தனக்கு கண் பார்வை தெரிந்தால் போதும் என்ற எண்ணத்தில் பழனிசாமி, நீங்கள் கேட்கும் பணத்தை மறுக்காமல் தருகிறேன் என்று ஒப்புக்கொண்டார். அதை கேட்ட மணியின் மனதில் மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது. நாள்தோறும் பழனிசாமியின் வீட்டிற்கு வந்த மணி வைத்தியர் மூலிகை சாற்றை கொண்டு பழனிசாமியின் கண்களுக்கு மருத்துவம் பார்த்தார். ஆனால் அந்த பேராசை பிடித்த வைத்தியருக்கு பழனிசாமியின் வீட்டில் இருந்த விலையுயர்ந்த பொருட்களைக் கண்டதும் மனதில் தீய எண்ணம் உருவானது. பழனிசாமிக்குத்தான் கண் தெரியாதே, நாம் இங்குள்ள எதையேனும் திருடினால் தெரியவா போகிறது என்ற எண்ணத்தில் ஒவ்வொரு நாளும் மருத்துவம் செய்துவிட்டு செல்லும்போது ஏதேனும் ஒரு பொருளை திருடிக்கொண்டு சென்றார் வைத்தியர் மணி.
ஒரு மாதம் கழிந்தது. இன்னும் சில நாட்களில் கண் பார்வை தெளிவாக தெரிய ஆரம்பித்துவிடும், எனக்கு கேட்கும் தொகை பணமாக கிடைத்துவிடும் என்று நினைத்த வைத்தியர் மணிக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. பழனிசாமியின் கண் பார்வை தெளிவானது. அப்போதுதான் தனது வீட்டில் உள்ள பொருட்கள் அனைத்தையும் மணி களவாடி சென்றிருப்பது தெரிய வந்தது. தன்னை ஏமாற்றிய வைத்தியர் மணிக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று நினைத்தார் பழனிசாமி. மறுநாள் காலை வைத்தியர் மணி வந்தார். பழனிசாமி, உங்கள் கண்களில் பார்வை வந்துவிட்டதே, எனது மருத்துவ கூலி பணத்தை தாருங்கள் என்று கேட்டார். உடனே பழனிசாமி, என்ன சொல்கிறாய் மணி? எனக்கு கண் பார்வை முழுமையாக கிட்டவில்லை. நீ செய்த மருத்துவம் முழு பலன் அளிக்கவில்லை போலும் என்று கூறினார். தனக்கு கேட்ட பணம் தர வேண்டுமே என்ற எண்ணத்தில் பழனிசாமி பொய் சொல்கிறார் என்று புரிந்து கொண்ட மணி, பழனிசாமி, நீ என்னை ஏமாற்ற பார்க்கிறாய். நான் கிராமத்து பஞ்சாயத்தாரிடம் சென்று உன்னை பற்றி வழக்கு தொடரப் போகிறேன் என்று கோபத்தோடு கூறிய மணி கிராமத்து பஞ்சாயத்தாரிடம் சென்று பழனிசாமியை பற்றி புகார் கூறினார். பஞ்சாயத்தார் பழனிசாமியை பஞ்சாயத்தார் கூட்டத்திற்கு வரவழைத்தார். பழனிசாமியும் வந்தார். பஞ்சாயத்து பெரியவர் பழனிசாமியிடம், என்ன பழனிசாமி, மணி செய்த மருத்துவத்தால் உனக்கு கண் பார்வை திரும்ப கிடைத்துவிட்டது. ஆனால் நீ பேசியபடி பணம் கூலியாக கொடுக்க மறுத்து கண் பார்வை கிட்டவில்லை என்று பொய் சொல்கிறாயாமே என்று கேட்டார். பஞ்சாயத்தார் மற்றும் பொதுமக்கள் நடுவில் பழனிசாமி, ஐயா, எனக்கு கண் பார்வை பறிபோகும் முன் எனது வீட்டில் நான் எண்ணற்ற விலையுயர்ந்த பொருட்களை வைத்திருந்தேன். எனக்கு தொடர்ந்து ஒரு மாதமாக வைத்தியர் மணிதான் மருத்துவம் செய்தார். இப்போது எனக்கு கண் பார்வை முற்றிலுமாக திரும்பி வந்துவிட்டால் என் வீட்டில் நான் வைத்திருந்த அந்த பொருட்கள் எல்லாம் என் கண்ணுக்கு தெரிய வேண்டும் அல்லவா? அந்த பொருட்களை என்னால் காண இயலவில்லையே. அப்படியென்றால் எனக்கு இன்னும் கண் பார்வை முழுமையாக கிடைக்கவில்லை என்றுதானே அர்த்தம் என்று கூறினார் பழனிசாமி.
பழனிசாமி கூறியதை கேட்ட பஞ்சாயத்தாருக்கு என்ன நடந்திருக்கும் என்று புரிந்துவிட்டது. உடனே அவர் மணியிடம், மணி, உன்னை தவிர பழனிசாமியின் வீட்டிற்கு யாருமே செல்லவில்லை. அப்படியென்றால் அந்த பொருட்கள் எல்லாம் என்னவாயிற்று என்று சற்று மிரட்டி கேட்டார். பஞ்சாயத்தார் குரலை கேட்டு அச்சம் கொண்ட மணி உண்மையை ஒப்புக்கொண்டார். உடனே பஞ்சாயத்தார், அப்படியென்றால் நீ பழனிசாமியின் வீட்டில் திருடிய பொருட்களை திரும்ப கொடுக்க வேண்டும் என்றார். அதற்கு மணி, என்னிடம் எந்த பொருட்களும் இல்லை என்று கூறினார். உடனே பஞ்சாயத்தார் மணியின் வீட்டில் அவரது மனைவியிடம், மணி பழனிசாமியின் வீட்டில் எடுத்து வந்த பொருட்களை திரும்ப கேட்கிறார் என்று கூறினர். உடனே பொருட்களை எல்லாம் அனுப்பி வைக்குமாறு மணி கூறுகிறார் என்று அவரது மனைவியிடம் கூறி பொருட்களை எல்லாம் பஞ்சாயத்தார் கைப்பற்றினர். பின்னர் நன்கு விசாரித்து பழனிசாமியின் பொருட்கள்தான் என்பதை உறுதி செய்த பின் பொருட்களை எல்லாம் பஞ்சாயத்தார் மணியிடம் இருந்து வாங்கி பழனிசாமியிடம் ஒப்படைத்தனர். கூடவே கண் பார்வை தெரியாத பழனிசாமியை ஏமாற்றியதற்கு பணம் அபராதமாக செலுத்த வேண்டும் என்று தீர்ப்பு கூறினார். என் வஞ்சக எண்ணத்தால் மருத்துவ கூலியாக கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்காமல் போயிற்றே என்று வருந்திய வைத்தியர் மணி திருந்திவிட்டார். பஞ்சாயத்தாரின் உத்தரவை ஏற்ற வைத்தியர் மணி பழனிசாமியிடம் திருடிய பொருட்களை திரும்ப கொடுத்ததோடு அபராதமும் கட்ட தயாராக இருந்தார். பிறருக்கு செய்யும் வஞ்சகம் நமக்கே ஒரு நாள் திரும்ப வரும் என்று தெரிந்து கொண்டார் வைத்தியர் மணி. பழனிசாமி வைத்தியரிடம், நீங்கள் செய்த நல்ல செயல் எனக்கு கண் பார்வை வரவழைத்தது. எனவே நீங்கள் அபராதம் செலுத்த வேண்டாம் என்று கூறினார் பழனிசாமி. மேலும் உங்கள் வைத்தியத்திற்கு எவ்வளவு பணம் தர வேண்டும் என்று கூறுகிறீர்களோ அவ்வளவு பணம் தருகிறேன் என்று பழனிசாமி கூறினார். வைத்தியர் மணி, பணம் வேண்டாம், என் தவறை உணர்ந்து விட்டேன் என்றார். உழைப்பிற்கும் நல்ல செயலுக்கும் மதிப்பு தர வேண்டும். எனவே உங்கள் கூலி பணத்தை கேளுங்கள், தருகிறேன் என்றார் பழனிசாமி. அதற்கு வைத்தியர் மணி, பாதி அளவு கூலி பணம் தந்தால் போதும் என்று பெற்றுக்கொண்டார். இருவரும் நண்பர்களாக மாறினார்கள். இதை பார்த்த பஞ்சாயத்தாரும் ஊர் மக்களும் மகிழ்ந்தனர்.
பிறரை ஏமாற்றாதே, பிறரிடம் ஏமாறாதே. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து வரும் கதைகளையும் கேளுங்கள். நன்றி. சுபம்.